Sekar Babu சொல்கிறார், நேற்று annamalai சொன்னார்ல, annamalai பற்றி சொன்னால் பாவம் அவங்க இவங்கெல்லாம் துடி துடிச்சு போயிடுறாங்க. அவர் கெட்டவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டும் விடவே மாட்டேங்கிறாங்க. அப்போ இவங்க யாராக இருக்கணும்? இவரும் தப்பு செய்கிறவங்கள சப்போர்ட் பண்ணால் நீங்கள் யாராக இருக்கணும்? நீங்களும் அதே கேட்டகரி தான். துடி துடித்து போகிறாங்க. அதனால் அந்த சேகர் பாபு சொல்கிறார், அண்ணாமலையே எங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாரு, எங்களுக்கு கெட்ட பேர் இல்லைன்னு கொடுத்துட்டாரு, எங்களுக்கு வந்து செல்வாக்கு இருக்குன்னு கொடுத்துட்டாரு, அவ்வளோதான் அப்படின்னு அவங்கள annamalai சொன்னதை வச்சுக்கிட்டு பெருமை அடிக்கிறார். வீடியோ வைப்பார்.
தொடர்ந்து இந்த ஆட்சியின் மீது வசைப்பாடி கொண்டிருந்த annamalai கூட நேற்றைக்கு இந்த ஆட்சி மக்கள் தளத்திலே வலுவாக நின்று கொண்டிருக்கின்றது, இந்த ஆட்சி இந்த கூட்டணி கட்டமைப்பு வலுவாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கின்றார்.
இவ்வளவு பெருமையாக பேசுகிறார் annamalai சொன்னதை வச்சு. அண்ணாமலையிட்ட இப்போ இன்றைக்கி ஏதாச்சும் பேசணும் பாருன்னு போய் பார்த்தா அவர் சொல்கிறார், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் என்டிஏ கூட்டணிக்கு எதிராக இருக்காங்க, நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன், அதனால் அவங்கள வர வச்சிடலான்னு.
ஆனால் என்னை பொறுத்தவரை இரண்டு பேருமே என்டிஏ கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து நான் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றேன். இரண்டு தலைவர்கள்ட்டையும் தொலைபேசியில் பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது நான் அதே தான் நான் சொல்கிறேன். ஆனால் டிடிவி அவர்கள்ட்ட குறிப்பாக நான் அதே கருத்தை நான் வலியுறுத்திக்கிட்டு இருக்கேன். முதல்ல இருந்து கொஞ்சம் பொறுத்திருப்போம்.
நீங்கள் பேசித்தானே அவங்க என்டிஏ கூட்டணிக்கு எதிரியானாங்க, அப்புறம் நான் பேசி வர வைக்கிறேன்னா என்ன அர்த்தம்? பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டில் ஆட்டுற மாதிரியா? உங்களை பற்றி நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க, இப்போ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அந்த இதை கொடுத்துட்டீங்களா? கோயம்புத்தூரில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள்ட்ட கோடி கோடியாக இது வாங்கினீங்களே நன்கொடை, அதில் ஒரு பைசா வந்து கூட bjp கேட்குறாங்களே பெயிலிடம், நன்கொடையாக வாங்கின பணத்தை கொடு, கணக்கை கொடுங்கன்னு. இன்னும் கணக்கு கொடுக்கலன்னு சொல்லி டெல்லியில் சொல்கிறாங்களே, சீக்கிரம் கணக்கு கொடுத்துருங்க, எவ்வளோ பணம் வாங்கினீங்க, எவ்வளோ செலவு பண்ணீங்க, மீதி எங்கே வச்சுருக்கீங்கன்னு. அதனால் அதை சீக்கிரம் சொல்லுங்கள், முதல்ல அதை பாருங்கள். நீங்கள் என்டிஏ கூட்டணியை போய் சரி பண்ணுறதெல்லாம் அது இது இல்லை. இதுக்கிடையில் அவர் சொல்லிட்டார், இவர் நம்ம டிடிவி தினகரன், எடப்பாடியை மாற்றலைன்னா நான் ஒத்துக்க மாட்டேங்கிறார். 1% ஓட்டு கூட இல்லை, டெபாசிட்டு கிடைக்காது, எங்கேயா பெரிய என்னமோ கொடி கட்டி பறக்கிற மாதிரி எடப்பாடியை மாற்றினா தான் அவர் சப்போர்ட் பண்ணுவார். உங்களை யார் தான் கூட்டத்தோட கோவிந்தா, உங்களெல்லாம் ஒரு மனிதன் நினச்சி எல்லாரும் கூட்டணிக்கு கூப்பிட்றாங்க. இதுக்கிடையில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிட்டார். அதாவது எடப்பாடி எங்கே போனார், எங்கள் மதுரைக்கு, அந்த தென் தமிழ்நாட்டுக்கு. அப்போ மதுரைக்கு போகும்போது என்ன சொல்லிட்டார், மதுரை விமான நிலையத்துக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். இது என்ன தப்பு?
எல்லாத்துக்கும் சொல்கிறேன், சில பேர் அவர் பேரை வைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. நான் சொல்கிறேன், எதுக்கு இந்த மதுரைக்கு முத்துராமலிங்க மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணுங்கிறாங்கன்னா, முத்துராமலிங்க தேவர் வந்து சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸை கூட்டிகிட்டு வந்து மதுரையில் தான் மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தினார். அதுக்கு வந்து நம்ம வ.உ. சிதம்பரம் பிள்ளையும் கூப்பிட்டார். இப்போ வ.உ. சிதம்பரம்னு நான் சொல்லலாம். ஏன் வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிள்ளை மாருங்க தான் இன்றைக்கி அவருக்கு மாலை போடுறாங்க. நாட்டில் எவனும் மாலை போடல, அவர் செய்த தியாகத்தை நம்பி அவன் தான் போடுறான். அதனால் அவரை நான் வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு தான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு அது ஜாதி அரசியல் பிடிக்காதனாலுமே வ.உ. சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்லணும். அவன் தான் இன்றைக்கி வந்து அவருடைய இதை காப்பாற்றுறான். அவரை முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வீட்டில் இருந்த படங்களை பார்த்தேன். வ.உ. சிதம்பரனாருக்கு வந்து அவ்வளவு மரியாதை கொடுத்து அவர் பக்கத்தில் வந்து பவ்யமாக உட்காந்துருக்காரு. எவ்வளோ பெரிய ஆள் இப்போ பாருங்கப்பா வ.உ. சிதம்பரம் பிள்ளை. அப்போ அவங்களுக்கு நாங்கள் தூத்துக்குடிக்கு வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை இதுன்னு வைங்கன்னு தானே சொல்கிறோம் விமான நிலையத்துக்கு. மதுரைக்கு ஏன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வைக்கணுங்கிறாங்கன்னா, நேதாஜியோட படையெல்லாம் ரெடி பண்ணும்போது நேதாஜியை கூட்டிகிட்டு வந்து இங்கே கூட்டம் நடத்தினார். அதனால் அந்த இடத்துக்கு ஒன்று நேதாஜி விமான நிலையம்னு வைக்கணும். நேதாஜி விமான நிலையம்னு ஏற்கனவே டெல்லி இதில் வச்சுட்டாங்க, கல்கத்தாவில். அதனால் இவர் அவருடைய சிஷியரான இவர் பேர் வைக்கணும்னு சொல்கிறதுல அரசியல் இல்லை, ஜாதியும் அங்கு இல்லை. அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி மட்டுமல்ல, நாட்டு சுதந்திரத்துக்காக 11 வருஷம் ஜெயிலில் இருந்தவர். இந்த தகுதி எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு இருந்தால் சொல்லுங்கள், இந்த தகுதி இருந்தால் சொல்லுங்கள், மதுரைக்கு வச்சிடலாம். ஜாதி வெறி பிடிச்ச சில பேர் வந்துக்கிட்டு ஓட்டு வாங்குறதுக்காக வெக்கம் இல்லாமல் ஜாதி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காதுங்க. அம்பேத்கர் பேர் வையின்னு சொல்லு, கக்கன் பேர் வையின்னு சொல்லு, உன் ஜாதியில் உனக்கு நான் மாலை போடுறேன். அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் அம்பேத்கர்லாம் நாட்டு சுதந்திரத்துக்கு எது எழுதினவர், கக்கனெல்லாம் ஒரு பைசா இது இல்லாமல் வாழ்ந்தவர். அந்த மாதிரி ஒரு தேச தியாகிய பெரிய ஆளுங்களை சொல்லுங்கள். இவர் ஒரு தியாகியாக தான் நீங்கள் பார்க்கணும். ஜாதி கலர் பூசிச்சு ஜாதி ஓட்டு வாங்கணும்னா உங்களுக்கு வேறு வழி தெரியலையா? இதை போயிட்டு இவர் போய் சொல்கிறாரு, இந்த 1% டிடிவி அதை எப்படி நீங்கள் மதுரைக்கு இதை வைக்கலாம்னு சொல்லலாம்? தென் தமிழ்நாட்டில் அமைதி நிலவிக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு ஆளை பார்த்துக்கோங்க. இதில் வேடிக்கை, இந்த முக்களத்தெல்லாம் இந்த ஆளுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. பார்த்துக்கோங்கப்பா, ஒரு தேசத்தலைவர் வந்து ஒரு எப்படி பேசுகிறாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ நான் பேசுவதில் ஜாதி அரசியல் இல்லை. கக்கனை தூக்கி பிடிங்க. நான் கக்கன் சமாதியை பார்த்து கும்பிட்டுட்டு வந்தேன். பட்டியலினத்தில் சேர்ந்தவரெல்லாம் ஒரு உதாரண புருஷன் அவர். அம்பேத்கரை கொண்டு வாங்க. இந்தியா முழுவதும் ஒரு பட்டியலினத்து மக்களுக்கு பெருமையை தேடி கொடுத்தவர்.
இப்போ இல்லைன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வைக்கிறோம்னா அதுக்கு காரணம் நேதாஜியை கூட்டிகிட்டு வந்த கூட்டத்தை நடத்தி சுதந்திரத்துக்கு முன்னாடி வெள்ளைக்காரனுக்கு கலக்கத்தை உருவாக்கியவர். அதனால் தூத்துக்குடி விமான நிலையத்துக்கு வ.உ. சிதம்பரம் பிள்ளை பேரையும் மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரையும் வைப்பது இந்திய அரசு இந்திய சுதந்திரத்தை பற்றி அறிந்தவர்களுக்குத்தான் அந்த அருமை புரியும். இது மாதிரி மூன்றாம் தரவங்களுக்கு அதை பற்றி புரியாது. டிடிவி தினகரன் மாதிரி மூன்றாம் தர நபர்களுக்கு அது புரியாது. ஜாதி பேரை வச்சு கொடி பிடித்து கொண்டிருக்கும் ஜாதி வெறியர்களுக்கும் அது புரியாது. அப்படிங்கிறது வேறு எது அதை அதில் பேர் வைக்கக்கூடாதுன்னு வந்து என்கிட்ட பேச சொல்லுங்கள். தைரியம் இருக்கிற ஒரு ஆளை வந்து காரணம் என்ன, அவர் பேர் ஏன் வைக்கக்கூடாதுன்னு வந்து பேச சொல்லுங்கள். ஜாதியை தூக்கி போடுங்க. ஏன் நாட்டுக்கெல்லாம் 11 வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க. நீங்கள்லாம் பணத்தை வாங்கிக்கிட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாமல் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுங்கள்லாம் இதை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு அடிப்படை உரிமை கிடையாது அப்படிங்கிறது தான் டிடிவி தினகரனுக்கு நாங்கள் கொடுக்க விரும்பும் பதில்.